ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம் அமைதியை குலைப்பவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட மனசில் அமைதியும் தெளிவும் இல்லை அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணங்களை கூட அனுபவிக்காமல் விட்டுருவோங்க. அதுக்காகத்தான் நம்மளோட அமைதியை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதாவது நம்ம மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்களில் அவங்க நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. அதுவே நம்ம ஏதாவது ஒரு துயரத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக கூட இருப்பாங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்களா? நம்மளை துயரத்திலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. நம்மளோட துயரத்திலிருந்து மீண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன அவங்களால பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள பற்றி நம்மளுக்கு புரிஞ்சு நாம் அவங்கள விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்க நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. எதுக்கு? நம்ம கூடயே இருந்து குழி பறிக்கிறதுக்கு தாங்க. அதாவது நம்மளோட ஒவ்வொரு அசைவையும் நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மகிழ்ச்சியாக இருந்தால் அதில் கலந்துக்க மாட்டாங்க. ஆனால் துக்கத்தில் இருக்கும்போது மட்டும் அதை நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. நான் அது எதுக்கு அப்படின்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த துக்கத்தை மறுபடியும் சொல்லி மீண்டும் நம்மளை துக்கத்திலேயே தள்ளுறதுக்கு தான். அதாவது நம்மளை முன்னேற விடாமல் அதுக்கு நான் என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே பண்ணுவாங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நாம் எப்பவும் தெளிவில்லாமல் ஒரு அமைதி இல்லாமல் இருக்கிறத பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பவும் நம்மளோட நிம்மதியை மன அமைதியை குலைக்கிறதுல குறியாக இருப்பாங்க. சரிங்க, நம்மளோட அமைதியை குலைச்சி அதில் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, உங்களுக்கு மனசில் அமைதி இல்லாமல் போகிற ஒரு தருணம் வரும்போது இந்த கதையை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி நம்மளோட அமைதியை குலைக்கிறவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் விலகவும் முடியாமல் மனசில் அமைதியும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி நம்ம மனசில் அமைதியும் தெளிவும் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காமெடியான ஒரு கதை தாங்க சொல்ல போகிறேன். இது காமெடியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து நிறைய செல்வமும் தங்கம் வைரம் இந்த மாதிரி அவர்கிட்ட சொத்துக்களும் நிறைய இருக்குதுங்க. ஆனால் மன நிம்மதி மட்டும் இல்லை. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட கேட்கும்போது மற்றவங்க சொல்கிறாங்க, சாமியாராக போனால் எல்லா சந்தோஷமும் கிடைக்கும், அதாவது மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் ஒரு துறவியை தேடி போகிறாருங்க. மரத்தடியில் ஒரு மரத்துக்கடியை அந்த துறவி இருக்கிறத பார்க்குறாரு. போய் அவர்கிட்ட தங்கம் வைரம் அவரோட சொத்து பத்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு சொல்கிறாரு. அவர் வந்து தியானத்தில் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சுவாமி எனக்கு மனசில் அமைதியே இல்லை, என்கிட்ட இல்லாத சொத்துக்களும் இல்லை, இல்லாத வசதியும் இல்லை, ஆனால் மன அமைதி மட்டும் எனக்கு இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதனால இதை எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், இந்த அமைதியை கொண்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்லும்போது கண்ணை முழிச்ச அந்த துறவி அந்த மின்ற தங்கத்தையும் வைரத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிட்டு தூக்கி தலையில வச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுறாருங்க. அப்படி நான் என்ன நினச்சேன்னா, இவர் ஒரு போலி சாமியார் தானே இருக்குது அப்படின்னு தான் நானும் நினச்சேன். அதே மாதிரியே அந்த செல்வந்தரும் நினைக்கிறாரு, ஒரு போலி சாமியார்கிட்ட போய் நம்மளோட சொத்து நம்மளோட செல்வத்தை எல்லாம் கொடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு இதை இவரை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை துரத்து துரத்துன்னு துரத்துறாருங்க. அவரும் முடிஞ்சளவு அவரோட ஸ்பீடுக்கு இந்த செல்வந்தர்னால இடம் ஓட முடியல, அவர் தான் ஸ்பீடாக போகிறாரு. சரி இருந்தாலும் துரத்துவோன்னு சொல்லி துரத்திட்டு போகும்போது அவர் எந்த மரத்தை சுற்றி ஓடினாரோ, எந்த மரத்துலேருந்து தாண்டி ஓடினாரோ அதே மரத்துக்கே திரும்பி வந்து நிற்கிறாரு. அப்படி வந்து நிற்கும் போது அப்பாடி அப்படின்னு சொல்லி இவரும் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த உன்னோட செல்வத்தையும் என்ன பயந்துட்டியா, இந்த உன்னோட செல்வத்தையும் உன்னோட சொத்து பத்துக்களையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாருங்க அவர் கையில். அப்படி அவர் கையில் கொடுக்கும்போது அவருக்கு ஒரு அளவில்லாத மகிழ்ச்சிங்க. நம்மளோட செல்வமும் நம்மளோட சொத்து பத்துக்களும் நம்மளுக்கே திரும்பி வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு அளவில்லாத மகிழ்ச்சி. அப்போ வந்து சொல்றாரு, இதுக்கு முன்னாடியும் இந்த சொத்தும் இந்த வைரங்களும் எல்லாம் உங்ககிட்ட தான் இருந்துச்சு, அப்ப கிடைக்காத சந்தோஷம் இப்ப எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவரே பதில் சொல்றாரு, சந்தோஷம் அப்படிங்கிறது, மகிழ்ச்சி அப்படிங்கிறது, அமைதி அப்படிங்கிறது நமக்கு வெளியில இல்லை, நமக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்றாருங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட இருக்குது. ஒருத்தர் 6 பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கிறாருங்க. அவரு இவங்க 6 பேர்த்தையும் எப்படி நாம கரை சேர்க்க போறோம் அப்படிங்கிறதுலயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்படி வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணிடுறாங்க. பண்ணினதுக்கப்புறம் அவருக்கு வந்து லாட்ரியில ஒரு 10 லட்சம் விழுகுது. அதை சொன்னா அந்த இன்பதிர்ச்சியிலேயே மறுபடியும் அவருக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி வந்து டாக்டர்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து பொறுமையா கையாண்டு அவர்கிட்ட சொல்லுங்க, இதை எப்படியாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு டாக்டரும் நல்லா யோசனை பண்ணிட்டு சரின்னு அவரை கூப்பிட்டு அந்த மனோ தத்துவ முறையில சொல்றாங்க. அவருக்கு கொஞ்சம் நிதானமா சொல்றாரு.
என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு லாட்ரியில் 1 லட்சம் விழுந்தா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, 1 லட்சம் விழுந்தா என்னோட முதல் பொண்ணை, மூத்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. 2 லட்சம் விழுந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ரெண்டாவது பொண்ணையும் கரை சேர்த்திடுவேன் அப்படி எல்லாமே சொல்கிறாரு. கடைசியில் உங்களுக்கு 10 லட்சம் விழுந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறப்போ, அதில் 2 லட்சத்தை நான் உங்களுக்கே கொடுத்துருவேன், 2 லட்சத்தை உங்களுக்கு கொடுத்துருவேன், மிச்சத்தை நான் செலவு பண்ணிக்குவேன் அப்படின்னு அவர் சொன்னாராமாங்க. அப்படி சொல்லும்போது அந்த டாக்டருக்கே அப்படி சொன்ன உடனேயும் டாக்டர் வந்து அந்த இன்ப அதிர்ச்சி தாங்க முடியாம டாக்டர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாராமாங்க. இப்படி ஒரு கதை இருக்குது. அதாவது நம்மளோட மனசுல அமைதி அப்படிங்கிறது இல்லை, நிதானம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா மகிழ்ச்சி கூட நம்மளுக்கு துயரமானதாக மாறிடும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தாங்க இந்த கதை. இந்த கதை படிக்கும்போது நிஜமாலுமே எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி காமெடியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க, நாம விஷயத்துக்கு வந்துடுவோம். நம்மளோட மன நிம்மதியை குலைக்கிறவங்களை பார்த்து பயந்துராதீங்க. நம்ம மேலே அவங்களுக்கு பயம், அதனால தான் நம்மளை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க குறியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட உங்களுக்கு ஒரு துயரம் வரும்போது கண்டிப்பாக அவங்க முன்னாடி அழுதுறாதீங்க, எதையும் காட்டிக்காதீங்க. திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எண்ணம் போல் தாங்க வாழ்க்கை. உங்கள் எண்ணத்தை நீங்கள் எப்பவும் சரியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிதானமாகவும் இருங்க, அமைதியாகவும் இருங்க. அமைதி வந்து நமக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறத இந்த 2 கதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால தான் அந்த காமெடியான கதையை உங்ககிட்ட சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அமைதி நம்ம கையில் தாங்க இருக்குது, வெளியெங்கும் இல்லை. முடிஞ்சளவு அமைதியை நிதானமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் ஒரு நிமிஷங்க, இந்த வீடியோக்கு இடையில சுசுன்னு ஒரு சவுண்டு வருது இல்லைங்க, அது வந்து பக்கத்தில் ஒரு கம்பெனி இருக்குதுங்க, அதுலேருந்து தான் வருது. அது வராமல் இவ்வளோ நாளாக எப்படியோ வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் அந்த சத்தத்தை கட் பண்ண முடியல, சாரி, மன்னிச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் அந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.